இன்னைக்கு ஒரு மினி விலாகு. காலையில 7 மணிக்கு Start பண்ண வண்டிய மதியம் 1.30 மணி வரைக்கும் Off பண்ணவே இல்லை. சரியான டியூட்டி இன்னைக்கு. வயிறு வேற ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சரி சாப்பிடுவோம்னு ரூமுக்கு வந்து பார்த்தா மஜ்பூஸ் மாதிரி ஒரு சாப்பாடு, அது கூட டக்கூஸ் வேற இருந்துச்சு. ஒரு 2 நாள் அப்படி இல்லைன்னா 3 நாள் தொடர்ந்து டக்கூஸ் சாப்பிடலாம், அதுக்குன்னு டெய்லியுமா. சரி இது சரிப்பட்டு வராதுன்னு முட்டை கிரேவி செஞ்சிடலான்னு களத்துல இறங்கியாச்சு. 5 முட்டையை எடுத்து அவிக்க போட்டுட்டு ஆந்திராக்காரனை வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வைக்க சொல்லிட்டேன். அப்புறம் ஆந்திராக்காரனே நானே கிரேவி பண்ணிடுறேன்னு சொன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு தவால ஆயில் ஊற்றி வேலையை Start பண்ணியாச்சு. பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் ஃபர்ஸ்ட் போட்டு விட்டு வெங்காயம் வேகிற அளவுக்கு கொஞ்சமா உப்பு போட்டு நல்லா வதக்கியாச்சு. அடுத்து தக்காளியை போட்டு விட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வேக வச்சாச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மெட்ராஸ் கறி மசாலாவையும் போட்டு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கொஞ்ச நேரத்துல நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் உப்பு போட்டு விட்டு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு அடுத்து முட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா இறக்கி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடியை போட்டு நல்லா வேக வச்சாச்சு. நல்லா வெந்து வந்த பிறகு மூடியை திறந்து பார்த்தா பக்காவான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு பிளேட்ல சாப்பாடு எடுத்து வச்சு அது கூட egg கிரேவி ஊற்றி சாப்பிட்டு பார்த்தேன். காரம் சாரமா டேஸ்ட் சும்மா அப்படிதான் இருந்துச்சு. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.